நம சிவாய. ஓம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வாரல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி, அந்த பயிற்சி பற்றியுடைய பெயர் என்னென்ன வாரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய பயிற்சிகள் அது என்பதை நம்ம தெளிவாக தியரியாகவும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாகவும் நம்ம அது செய்முறை பயிற்சியாகவும் பார்க்கலாம். இந்த வாரல் என்பது ஒவ்வொரு பகுதிகளிலையும் ஒவ்வொரு பெயர் சொல்லி அழைக்கப்படுது. அதே போல் அதோடைய பயிற்சி முறைகளில் நிறைய பயிற்சிகள் உள்ளன. அதாவது பயிற்சி சண்டை முறைகள் தனியாக இருக்குது, சுற்று முறைகள் தனியாக இருக்குது, சரிங்களா? அது மாதிரி தனித்தனியாக பயிற்சிகள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல்ல வாரல். வாரல் கீழேருந்து போகனாலும் வாரல் தான், மேலிருந்து வந்தாலும் வாரல் தான். ஆனால் ஒரு சில பகுதிகளில் கீழேருந்து போனால் கீழ் வாரல், மேலிருந்து வந்தால் மேல் வாரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாரலுடைய பெயர் என்னென்ன பெயரில் அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தா கீழ்வாரல், அது கீழேருந்து போன கீழ்வாரல், கீழ்த்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பகுதிகளில் கீழ்த்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் கீழ் சுத்து, கீழே இருந்து போனால் கீழ் சுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து உள் சுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. உள் சுற்று, உள்ள உள் சுற்று, இது போல் சொல்லப்படுது. அதாவது ஒரு சுற்று மட்டும் சொல்கிறோம். இது இதே மேலிருந்து வந்தால் மேல்வாரல், மேலிருந்து மேல்தார், மேல் மேல் சுற்று, வெளி சுற்று அந்த மாதிரி சொல்லப்படுது. இப்போ நம்ம பகுதிகளில் வாரலில் வாரல் தான் சொல்கிறோம். மேலிருந்து வரக்கூடியது வேற ஒரு பெயர் வைத்து நம்ம அழைக்கப்படுறோம் அழைக்கப்படுது. இப்போ இதுதான் வாரல். இந்த வாரலுடைய என்னென்ன வகைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வாரலில் பார்த்தீங்கன்னா நேர்வாரல், அடுத்தது பக்கவாரல், அரைவாரல், அதில் ஒற்றை கை வாரல், ஒரு கை வாரல், சரிங்களா?
இதில் உள்வாரல், வெளிவாரல், முழுவாரல்னு சொல்லுவாங்க, முழுவாரல். இப்போ இந்த மாதிரி வாரலுடைய இதெல்லாம் வந்து பயிற்சி செய்யும்போது பயிற்சிகள், இது வந்து சொல்லக்கூடிய பெயர். சில பகுதிகளில் வாரல், பொதுவாக வாரல் சொல்லிடுவாங்க, வாரல் தாக்கு அப்படின்னு. சில பேர் உள்தார், உள்தார்னா உள்பக்கமாக செய்யுங்க, அது கீழ்த்தார், உள்தார் சொல்லுவாங்க, கீழ்த்தார்னு சொல்லுவாங்க, வெளித்தார்னு சொல்லுவாங்க. தாருன்ற வார்த்தையை பயன்படுத்தப்படுது. உள் சுற்று வெளி சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க, கீழ் சுற்று மேல் சுற்று அப்படின்னு கூட சொல்லுவாங்க பேச்சு வழக்கில். அப்போ அதில் பயிற்சி கூடிய முறையில் நாங்கள் பயிற்சி கொடுக்கக்கூடிய முறையில் நேர்வாரல், பக்கவாரல், அரைவாரல், அது ஒரு கையில் ஒற்றை கை வாரல், ஒரு கை வாரல், உள்வாரல், வெளிவாரல், முழுமையாக செய்தால் முழு வாரல் கொடுத்து செய் செய்வது, அதுபோல் வாரல் கட்டி செய்வது அப்படின்னு வரும். இதெல்லாம் பயிற்சியில் வரக்கூடிய வாரல் முறைகள். பார்த்தீங்கன்னா வாரல் வாரலில் வந்து பெயர், இந்த பெயரில் சில பகுதிகளில் எனக்கு தெரிந்து நான் சில விஷயத்தை நான் கொடுக்குறேன். தெரியாத சில த பெயர்களும் உள்ளன. அது தெரியும் போது உங்களுக்கு நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு நேரு வாரல் வாரல் கொடுக்கும். இதனுடைய பயிற்சி காணொலியை உங்களுக்கு நான் இணைக்கிறேன், பாருங்கள், பயிற்சி செய்யுங்க. ஏதாவது சந்தேகம் இருப்போம் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். அடுத்ததாக புதிய பயிற்சிக்கான பேட்ச், புதிய பயிற்சி தொடர்ந்து ஆரம்ப நிலையிலிருந்து பயிற்சிகள் அளிக்கலான்னு இருக்கிறேன். ஒரு பேட்ச் பயிற்சி கொடுத்துட்டு இருக்குது. இப்போ அடுத்த பயிற்சியை வரக்கூடிய நமது தமிழ் புத்தாண்டு அன்று தொடங்கப்பட இருக்குது. விருப்பம் உள்ளவங்க நீங்கள் இணைந்து பயிற்சி பெறலாம். நன்றி, வணக்கம். முதல்ல பிடித்து எப்படி செய்வது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வலது கையை அடியில், இடது கை மேலே. இது வலது கை பழக்கம் உடையவங்களாக இருந்தால், இடது கை பழக்கம் இருந்தாக்கா அப்படி செய்யலாம். அவங்களுக்கு வழ வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க பயிற்சி பண்ணலாம். முதல்ல காலை ஒன்றாக வச்சுப்போம். வைத்துட்டு வலது கை இடது கை பாருங்கள், முன்னோக்கி கம்பு போகணும். எளிமையாக கற்றுக்கலாம். இன்னொரு இதனுடைய இப்போ பயன் இல்லாமலே நம்ம ந நேராக கற்றுக்கலாம். பாருங்கள், வலது பக்கம் முன்னோக்கி போகணும். வலது பக்கம் மட்டும் பாருங்கள், வலது பக்கம் மட்டும் முழுமையாக செய்கிறேன். ஒரு பக்கம் மட்டும், புரியுதுங்களா? ஒரு பக்கம் மட்டும். சரி, கோணலாக போனால் அதை பற்றி கவலை இல்லை. முதல்ல பயிற்சி வருதா பார்ப்போம். முதல்ல இதை செய்யணும். அதுக்கு பிறகு இடதுபுறம் மட்டும், இருபுறமும் வருது, வலதுபுறமும் வருது, இடதுபுறமும் வருது. இப்போ வலதுபுறம் ஒரு சுற்று, இடதுபுறம் ஒரு சுற்று, வலதுபுறம் ஒன்று, இடதுபுறம் ஒன்று, வலதுபுறம் இடதுபுறம், ரைட் சைடு லெஃப்ட் சைடு, புரியுதுங்களா? சைடில் பாருங்கள்.
இது வாரல். வாரல் முதல்ல கோணலாக தான் போகும். சில பேர் பயிற்சி பண்ணும்போது சைடு சைடாக போவாங்க, அதாவது உடலை விட்டு தூரமாக போகும். முடிந்த வரைக்கும் சுற்று முறையும் சரி, எந்த ஒரு ஆயுத பெருக்கு முறையாக இருந்தாலும் சரி, உடலோடு ஒட்டி நெருக்கமாக பயிற்சி பண்ணணும். உடலோடு ஒட்டி செய்யணும். சில பேர் அகலமாக செய்வாங்க. அப்படி செய்யும் பொழுது தன்னுடைய கண்ட்ரோல் இல்லாமல் தன்னை தானே தாக்குவதற்கு அது ஒரு வழிவகுத்துரும். சரிங்களா? இப்படி செய்யும்பொழுது என்னென்ன குறைகள்னு பார்த்தா என்ன குறைகள் அப்படின்னா, நிறைய பேர் வந்து முதல் முறையாக பயிற்சி பண்ணுவதனால இந்த ஷோல்டர் தோள்பட்டையில் அவங்களுக்கு பயிற்சி இல்லாமல் இருக்கும். அப்போ முதல்ல செய்யும்போது அவங்க இரவு நேரங்களில் தூக்கும்போது ஒரு அசதியாக இருக்கும். ரெண்டாவது கொஞ்சம் வேகமாக செய்யும்போது கண்ட்ரோல் இல்லாமல் காலில் அவங்களே அடித்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒரே நீண்ட நேரம் பயிற்சி பண்ணுவதனால, பயிற்சி இல்லாத காரணத்தினால இந்த தோல் இந்த தோலில் வந்து புண்கள் ஏற்படும். இதுதான் வந்து ஏற்படக்கூடிய குறைகள்னு சொல்லலாம். குறைகள்னால் பயிற்சி செய்யும்போது ஏற்படக்கூடிய சில விஷயம். அடுத்தது நல்ல பலன்களை பார்த்தோன்னா, முதல்ல பயிற்சி நல்லா அசதி, உடம்பு நல்லா பயிற்சி பண்ணது இருக்கும், நல்லா தூக்கம் வரும். இது நல்லா நிறைய பயிற்சி சுற்றுகள்லாம் உண்டு. இந்த சில பேர் ஷோல்டர் பெயின் இருக்கும், அது இந்த இந்த எல்போ, இந்த இந்த ஜாயிண்ட்டு, இந்த கை மூட்டு பகுதி, இதெல்லாம் வந்து நல்ல ரிலீஸ் ஆகிறதுனால அவங்களுக்கு ஒரு அடுத்து நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். புரியுதுங்களா? நல்ல பயிற்சியாக இருக்கும். அந்த குறைகள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும். அது வந்து வாரல் பொறுத்த வரைக்கும். ரைட்டு. இப்போ வாரலில் இது ஒரு பக்கம் மட்டும் செய்கிறோம். இதுலேருந்து தான் அடுத்தடுத்த சுற்றுகளோட பிறப்பு அனைத்துமே இதுலேருந்து தான் பிறந்து வருது. ஒன்றுலேருந்து தான் ரெண்டு, ரெண்டுலேருந்து தான் மூணு, அப்படி தான் பாடங்கள் போகுது. இந்த வாரலில் ஒரு பக்கம் மட்டும் செய்கிறேன். இது வலது பக்கம் மட்டும் ஒரு வாரல், முழுமையான வாரல். இப்போ இடது பக்கம் மட்டும் முழுமையான வாரல். இருபுறமும் செய்கிறேன், வலது புறமும் செய்கிறேன், இடது புறமும் செய்கிறேன். சரிங்களா? இது வாரல், முழுமையான வாரல். இந்த வாரலில் சில பேர் கீழ் சுத்து, உள் சுத்து, கீழ்த்தார் அப்படின்னு பல பேர்களில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இது அழைக்கப்படுது இந்த சுற்று முறை. இது ஒன்றுன்னு வச்சுப்போம், ஒன்றாவது படம் ஆ. இப்போ இதில் பல முறைகள் உள்ளன. அது அடுத்தடுத்த பாடத்திலேயே பாதி செய்வது, கால் பாகம் செய்வது, இந்த மாதிரி இருக்குது. இப்போது அரை வாரல், அரை பக்கம் மட்டும், வலது பக்கம் மட்டும் கொடுக்குறேன். வாரல் அரை, ஒரு ஆஃப் மட்டும், இந்த பக்கம் அரை, அரை வாரல். அதுக்கடுத்து பக்க வாரல், சைட்லேருந்து வரணும். இதுலேருந்து தான் வீச்சு முறை, கீழ் வீச்சு அனைத்தும் இதுலேருந்து தான் ஒன்று ஒன்றா தான் போகுது. இதுலேருந்து தான் கீழ் வீச்சு, கீழ் வீச்சோ கீழ் அரை வீச்சோ அது வரும். எல்லாமே இதுலேருந்து தான். ஒற்றை கை வாரல், அனைத்துமே இந்த ஒன்றுலேருந்து தான் அடுத்தடுத்து வருமே தவிர நம்ம வந்து புதுசாக ஒன்றும் பாடங்கள் வந்து உருவாக்க போகிறது கிடையாது. இந்த ஒன்றை முழுமையாக கற்றுக்கிட்டால் நிறையா பாடமுறைகள் நம்ம செய்ய முடியும். இப்போ வாரல் சண்டை முறையாக இருந்தாலும் வாரல் தாக்குதல் ஒன்று. இது ஏற்றம். நின்று நின்ற நிலையில் இருந்தால் இது வாரல். இந்த பக்கம் ஒரு வாரல், இந்த பக்கம் ஒரு வாரல். இது அடிக்கக்கூடிய முறை, தாக்கக்கூடிய முறையில் வாரல். பக்க வாரல், தாக்கக்கூடிய முறையில் பக்க வாரல், சைடு சைடில் கொடுக்கக்கூடிய வாரல். இப்படி தான் பாடங்களை வந்து ஒவ்வொன்றாக அதிகரித்து கொண்டே போகுது. இதுதான் வாரல். நீங்கள் யாரோட தயவும் தேவையில்லை. முதல்ல வா சுற்றுமுறை பயிற்சி பண்ணுங்கள். அதுலேருந்து வாரல். இதில் அதுக்கு அடுத்த நிலை அமர்ந்து செய்வது, மண்டியிட்டு செய்வது, இதில் நிறைய முறைகள் உண்டு. நட மு மண்டியிட்டு செய்கிற மாதிரி இப்படி செய்வாங்க, பயிற்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரி பயிற்சி பண்ணுறது இப்படி செய்வாங்க. பயிற்சி முறைகள் பல விதம். ஆனால் அதுக்கு முதுகெலும்பாக இருப்பது சுற்று ஒன்று தான். இந்த சுற்று மட்டும்தான் செய்கிறோம். சரிங்களா? இதை ஒரு கையில் பயிற்சி பண்ணணும். இதுதான் வந்து வாரல். இப்போ வாரல் அப்படின்னா முதல்ல ஆரம்பத்து ஆரம்ப நிலை மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். சமாளிக்கிறோம், கம்பு அடியில் பிடிக்கிறோம். வலது பக்கம் மட்டும் முதல்ல பயிற்சி பண்ணுங்கள். அது கோணலாக போனாலும் பரவாயில்ல, முதல்ல பயிற்சி பண்ணலாம். அப்புறமா நம்ம தெளிவடைஞ்ச பிறகு நம்ம பாடத்தை சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இடதுபுறம் மட்டும் செய்யுங்க. அதாவது கம்பானது முன்னோக்கி போகணும், பின்னோக்கி போகக்கூடாது, முன்னோக்கி போகணும். இது ஒன்று. இப்போ இதை பயிற்சி பண்ண பிறகு இருபுறமும் செய்ய முடியுதா பாருங்கள். வலதுபுறம் செய்ய முடியுதா? ஆ, இடதுபுறம் செய்ய முடியுது, ரைட். இது அதுக்கப்புறம் செய்யுங்க. அதுக்கப்புறமா ஒரு கை மட்டும், ஒரு கையில் வலது கையில் மட்டும் செய்யுங்க. கோணலாக போனாலும் பரவாயில்ல, சரிங்களா? முதல்ல பயிற்சி பண்ணட்டும். நல்லா பயிற்சி பண்ண பிறகு ஒரு கையில், அதுக்கப்புறம் நடந்து செய்ய முடியுதா பாருங்கள். மெதுவான, அதை நார்மலாக நம்ம எப்படி நடப்போம் அந்த மாதிரி நடந்து போகிற மாதிரி பயிற்சி பண்ணணும். அப்புறம் ஒரு கையில் நடந்து போகிற மாதிரி, ஒரே கையில் போயிட்டு ஒரு கையில் வாங்க, அடியில் பிடிச்சி. அதே போல் தான் அனைத்து சுற்றுமே. அப்புறம் அமர்ந்து செய்யக்கூடியது, மண்டியிட்டு செய்யக்கூடியது, திரும்பி பார்த்து திரும்பி பார்த்து செய்யக்கூடியது, அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றும் அதிகப்படுத்தணும். இதுதான் வாரலுடைய சுற்றுமுறை. இதை பயிற்சி பண்ண பிறகு அடுத்த பயிற்சியை நம்ம தெளிவாக பார்க்கலாம்.